நமஸ்காரம். ஒருத்தர் கேள்வி அனுப்பியிருந்தார். பக்தி என்பது என்ன? அது ஒரு நினைவா, அதாவது தாட்டா, அல்லது எமோஷனா, ஒரு உணர்ச்சியா? இந்த ரெண்டில் பக்தி எதுன்னு கேட்டிருந்தார். முதலில் அந்த ரெண்டும் என்னன்னு பார்ப்போம். தாட் என்பது நினைவு. ஏற்கனவே நடந்த ஒரு நிகழ்ச்சியை இப்போது நினைவு கூறுகிறோம். அறிவிருந்தால் தான் நினைக்க முடியும். அறிவுபூர்வமாக சிந்தித்தார் என்று சொல்ல மாட்டோமா? அறிவில்லாமல் சிந்திப்போமானால் இல்லாஜிக்கல்னு பொருள்படும். சிந்தனை எப்படியும் வரும். அது அதிபூர்வமாகன்னு சொன்னால் ஞானத்தோடு சிந்திக்கிறோம். இல்லை என்றால் அறிவில்லாமல் சிந்திப்போம். ஏதேதோ அன்கனெக்டட் டிஸ்கனெக்டட் தாட்ஸாக வந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் நினைவு. அடுத்தது எமோஷன். உணர்ச்சி பூர்வமாக பேசினார், ரொம்ப எமோஷனலாக பேசினார், அவர் ரொம்ப உணர்ச்சிக்கு அடிமையானவர், அவரிடத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும், ரொம்ப சென்சிட்டிவ், இதெல்லாம் சொல்ல மாட்டோமா? உணர்ச்சி என்றால் என்ன? முதல்ல உணர்தல், நான் யார் என்று உணர்தல். ஏதோ மேம்போக்காக பேசிக் கொண்டிருந்தால் அது உணர்ச்சி இல்லாமல் பேசுவது, எடுபடாது. ஒருத்தர் பேசுவது எனக்கு புரிந்து அதன்படி நான் நடக்க வேண்டுமானால் அவருக்கு அதன் உணர்வு இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் பேசுவது என் மனதை தொடும். எதேதோ வார்த்தைகள் காதில் விழுந்ததற்காக என் மனதை தொட முடியாது. அது ரொம்ப கெட்டியான மனது. இந்த மனத்தை ஊடுருவி, என் புத்தியை ஊடுருவி ஒருத்தர் பேச்சு எடுபட வேண்டுமானால் அவர் உணர்ந்து பேசுபவராக இருக்க வேண்டும். அதனால் தான் உணர்ச்சி பூர்வமாக பேசினார்னு சொல்லுவோம். ஆனால் பொதுவாக எமோஷனல் சொன்னாலே எமோஷன்ஸுக்கு இடம் கொடுக்காதே என்ற அர்த்தத்திலேயே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி தேவையில்லை. எமோஷன் சொன்ன உடனே அது தேவையில்லாததுன்னு நினைக்க வேண்டாம். அதிகப்படியாக போனால் நிச்சயம் எதுவுமே தேவையில்லாததுதான்.
ஆனால் நான் யார் என்பதை உணர்ந்து அந்த உணர்ச்சிக்கு தகுந்து பேசினேன் என்றால் கண்டிப்பா அந்த பேச்சு எடுபடும். இதுதான் உணர்ச்சி என்பது. இது எமோஷனல் எமோஷன். இப்ப பக்தி என்பது எது? அறிவோடு அன்பு கலந்து முதிருமானால் அது பக்தி. பக்திஷ்ச ஞான விசேஷகான்னு சொல்லுவார்கள். நல்ல அறிவு, ஆத்ம பரமாத்மா அறிவு இருக்க வேண்டும். ஆத்மா பகவானுக்கு தொண்டுபட்டவன்னு தெரிய வேண்டும். அது தெரிந்த பிற்பாடு அதனால் பெருமானிடத்தில் அன்பு பெருக வேண்டும். எலும்பு உருகுகிற அளவுக்கு அன்பு பெருக வேண்டும். அறிவுக்கு மேல் கட்டடம் கட்டப்பட்டு அன்பு பெருகுமானால் அது பக்தி. சிநேகபூர்வம் அனுத்தியானம் பக்தி ரீத்யபிதீயதே. திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை நினைத்தல், தொடர்ந்து நினைத்தல் தியானம். அன்போடு தியானித்தோமானால் அதைத்தான் பக்தின்னு சொல்லுகிறார்கள். இப்போது அந்த ரெண்டு சொற்களுக்கு வருவோம். பக்தி என்பது நினைவா? பக்தியே நினைவாகாது. தொடர்ந்த நினைவு, அன்போடு கூடின தொடர்ந்த நினைவு. அந்த நினைவும் தியானத்தின் உருவமெடுத்த நினைவு. வெறுமனே எங்கோ ஏதோ நடந்ததை பத்தின நினைவெல்லாம் இல்லை. விடாமல் தொடரும் நினைவு, அன்போடு கூடிய நினைவு, அது பக்தி. உணர்ச்சி, பெருமானுக்கு நான் தொண்டன் என்று நான் உணர்ந்து அந்த உணர்ச்சியாலே அவன் பேரில் அன்பு மிகுந்து இந்த உணர்தலும் அன்பும் கலந்து பெருகுவதுதான் பக்தி. வெறும் அறிவு மட்டும் பக்தி ஆகாது. அந்த அறிவோடு அன்பு கலந்த உணர்வாக வேண்டும், அது பக்தி. அதனால் இடைவிடாத நினைவு தியானம் என்பதும் பக்தி. நான் என்னை இன்னான் என்று உணர்ந்து அந்த உணர்ச்சி ஆழமாகி அதனால் அன்பும் மிகுந்து அது பக்தி என்று சொல்லப்படுகிறது. அதனால கண்டிப்பா நினைவும் உணர்ச்சிகளும் தாட்டும் எமோஷன்ஸும் பக்தியில் மிக முக்கியமானவை. ஆனால் நாம் நினைக்கிறா போலே உலக விஷயத்தை பத்தின நினைவோ, உலக விஷயத்தில் யாரோ ஒரு உறவுக்காரரை பற்றி உணர்ச்சி பூர்வமாக இருந்தேன் என்பதோ இதில்லை. அதெல்லாம் உண்மையில் உணர்ச்சியே அல்ல. இந்த சரீரத்தை எடுத்துக்கொண்டிருப்பதால் யாரோ ஒருத்தர் உறவுக்காரர், அவர் ஏதோ பேசிவிட்டார் என்பதற்காக நான் உணர்ச்சி பூர்வமாக கொந்தளித்தால் உணரவே இல்லைன்னு பொருள். ஆத்மாவனுடைய தொடர்பு ஏற்பட்டால் தான் உண்மையான உணர்வு. பக்தி என்பது ஆத்ம தொடர்பை பற்றியது, உடல் தொடர்பை பற்றியது அல்ல. அதனால் நாம் ஏதோ உணர்ச்சி உணர்ச்சின்னு சொல்லிக் கொள்கிறோமே தவிர அது உண்மை இல்லை. பக்தியில் இருக்கக்கூடிய உணர்ச்சி, எமோஷன் தான் உண்மை. அதுதான் வேண்டிய இடத்தில் இருக்கிறது. பாக்கி எல்லாம் தேவையற்ற இடத்தில் இருக்கும், லாஜிக்கலாக இருக்காது. அதனால் கண்டிப்பா நினைவோ எமோஷன்ஸோ இந்த ரெண்டுக்கும் பக்தியில் இடம் உண்டு. யாரிடத்தில் அது இருக்க வேண்டுமோ அந்த பகவானிடத்தில் இருந்தால் மட்டும் இடம் உண்டு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.